முத்து, மனோஜ், ரவி மூணு பேரும் மாடியில் இருக்காங்க. ஸோ முத்து மனோஜ் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி முத்து கிட்ட மனோஜ் சொல்கிறாரு, உன் பொண்டாட்டி இது ஒன்று தான் தப்பை மறைச்சிருப்பா, இல்லை வேறு ஏதாவது தப்பு பண்ணியிருப்பா, நீ ஃபோன் பண்ணி கேளு அப்படின்னு உடனே முத்து வந்து கால் பண்ணுறாரு. மீனாக்கம்மா நான் சொல்லலை, என்னை விட்டு அவர் இருக்க மாட்டார், பாருங்க கால் பண்ணுறாரு அப்படின்னு உடனே ஃபோன் எடுக்கிறாங்க. எடுத்த உடனே இங்கே பாரு மீனா, நீ இது ஒன்று தான் மறைச்சிருக்கியா, என்ன என்னெல்லாம் மறைச்சிருக்க அப்படின்னு கேட்கும்போது திருப்பி கட் பண்ணி வச்சிடுறாங்க. இல்லை பத்தியா கட் பண்ணிட்டா அப்போ ஏதோ மறைச்சிருக்கா அப்படின்னு மனோஜ் ஏற்றி விட திரும்ப திரும்ப கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காரு மீனாவை. நான் திரும்ப திரும்ப கேட்குறேன் எதுக்கு கட் பண்ணுற அப்படின்னோடனே அது லிஸ்ட்டு நிறையா இருக்குது, காலையில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. இதனால மீனாவோட அம்மா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க மகளோட வாழ்க்கையை நினச்சி. ஸோ அடுத்ததாக என்ன நடக்குதுன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே மீனா மீனான்னு கத்துறாரு. முத்து நடந்ததெல்லாம் மறந்துட்டு, அண்ணாமலை என்ன குடிச்சிட்டோதை எல்லாம் மறந்துட்டியா, அவள் தான் அனுப்பிட்டில வீட்டை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இன்னொரு பக்கம் வந்து அதே மாதிரி விஜயா வந்து ஹே மீனா காஃபி கொண்டு வாடி அப்படின்னு சொல்லிட்டு உட்காடுறாங்க. அவன் தான் மறந்துட்டானா, நீனுமா மறந்துட்ட, அதான் மீனா போயிட்டால வீட்டை விட்டு அப்படின்னு சொல்லி கத்துறாரு. ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னா, சரி அவள் தான் போயிட்டால நீ போய் காஃபி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி ரோஹிணியை வந்து அனுப்பி விடுறாங்க. ரோஹிணி போயிட்டு காஃபி போட்டு கொண்டு வராங்க. அந்த காஃபி யாருக்குமே பிடிக்கல. இந்த வீட்டில் வேலைக்காரி ரொம்ப நல்லா காஃபி போட்டா, நீ என்ன இப்படி போட்டிருக்க அப்படின்னா, வேலைக்காரியை யாரை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி முத்து கேட்க, எல்லாம் இங்கே இருந்தால நேற்று கூட போனால அப்படின்னா, அவள் என் பொண்டாட்டி, இந்த வீட்டு வேலைக்காரி கிடையாது, நான் அவளை என்ன வேணா பேசுவேன், எனக்கும் அவளுக்கு என்ன வேணா சண்டை வரும், ஆனால் நான் விட்டு கொடுத்து பேச மாட்டேன், யாரும் பேசுகிறத வந்து என்னால் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு கத்துறாரு. இன்னொரு தடவை வேலைக்காரின்னு சொன்னீங்கன்னா அவ்வளோதான், நான் இருக்கிறப்பையும் இல்லாதப்பையும் எப்பயுமே மீனாவை பற்றி யாரும் பேசக்கூடாது, இந்த வீட்லேயும் வேலை பார்த்து வெளியிலையும் போய் பூ விற்று உன் கையில் கொண்டு காசு கொடுக்குறாள் அவளை வேலைக்காரின்னு சொல்வீங்களா அப்படின்னு கத்துறாரு. சூப்பர் மாமா அப்படின்னு ஸ்ருதி வந்து கை தட்டுறாங்க. பரவாயில்லையே, கோவம் இருந்தாலும் நீங்கள் மீனாக்காவை விட்டு கொடுக்காம பேசுறீங்க அப்படின்னு சொல்கிறாரு சொல்கிறாங்க நம்ம ஸ்ருதி. ஸோ அதே மாதிரி இப்போ என்னடா சொல்லிட்டேன், இந்த குதி குதிக்கிற நீ தானே அனுப்புன அப்படின்னா, நான் அனுப்புவேன் நீ பேசக்கூடாது அப்படின்னு கத்துறாரு. இப்போ ரோஹிணி மனோஜை பார்க்குறாங்க, எப்படி பொண்டாட்டியை விட்டு கொடுக்காம பேசுறாரு பாரு உங்க அண்ணன் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. மனோஜ் ஒரு பக்கம் திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஸோ இப்போ காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க நம்ம இது நம்ம விஜயா விஜயா கிட்ட வந்து ரோஹிணி காஃபி கொடுத்த உடனே இவ்வளோ கேவலமாக இருக்குது, அவளையாவது வேலைக்காரின்னு சொல்லி, நீ வேலைக்காரி இருக்க கூட இந்த வீட்டில் தகுதி கிடையாது, பொய் சொல்ல மட்டும் தான் நீ லாய்க்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விஜயா வந்து போகிறாங்க. திரு திருன்னு ரோஹிணி ஒரு பக்கம் முழிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்ததாக ஒரு பக்கம் மீனோட வாழ்க்கை எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க மீனாவோட அம்மா. ஸோ அப்கமிங்கில் இப்போ அருணோட மைண்டில் என்ன இருக்குது அப்படின்னா, எப்படியாவது முத்துவை இந்த ஃபேமிலியிலேருந்து பிரிச்சணும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருக்குது. ஏன்னா முத்துவை பற்றி உங்க யாருக்குமே தெரியல, அவன் நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. ஸோ அப்கமிங்கில் இந்த சண்டை எப்படியாவது பெருசாக்கணும், முத்து இந்த குடும்பத்துக்குள்ளே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது வேலை அருண் பண்ண போறாரு. ஸோ ரோஹிணி பண்ணுற வேலையே முத்து கண்டுபிடிச்சிருவாரு. இப்போ அருண் வந்து பண்ணுறதை கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாரு முத்து. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.